Hi நண்பர்களே, மலேசியாவிலேருந்து நான் உங்கள் ஜமீக். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, மஸ்ஜித் இந்தியாவுக்கு வந்திருக்கோம். மஸ்ஜித் இந்தியாவில் என்னென்ன கடைகளில் வந்து புதுசு அப்டேட் ஆகிருக்கு, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன கடைகள் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ஒவ்வொன்றா பார்ப்போம் வாங்க. அதாவது நம்ம பள்ளிவாசல் கிட்ட நிற்கிறோம், மஸ்ஜித் இந்தியா பள்ளிவாசல் கிட்ட நிற்கிறோம். அந்த பள்ளிவாசல் பக்கத்துலேயே ஒரு கடை புதுசாக அப்டேட் ஆகிருக்கு, சென்னை டீ ஸ்டால்னு சொல்லிட்டு. நாங்கள் போய் பார்ப்போம். இதாங்க சென்னை டீ ஸ்டால். பள்ளிவாசல் மஸ்ஜித் இந்தியா பள்ளிவாசல் இருக்குல்ல, அந்த பள்ளிவாசலுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க சென்னை டீ ஸ்டால். அவங்க உள்ளே போயிட்டு என்ன இப்போ கடை எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் சென்னை டீ ஸ்டால், புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கடை ஓப்பன் பண்ணி எவ்வளோ ஆச்சுண்ணே? 2 மாதம் ஆச்சா? காலை டிஃபன்லாம் இருக்கா?
காலைல டிஃபன் இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி மாதிரி.
வேறு டீலாம் எல்லாம் என்னென்ன டீ இருக்குது?
டீ வந்து எல்லாமே பசும்பால் டீயில் தான் போடுவோம்.
என்னென்ன டீ இருக்குது?
இஞ்சி டீ, மசாலா டீ, நாட்டு சக்கரை டீ, வரிசையாரி பனங்கற்கண்டு டீ, ஊர் ஸ்டைல் தான் எல்லாமே.
எல்லாம் ஊர் ஸ்டைலா?
எல்லாமே ஊர் ஸ்டைல் தான்.
இது வந்து மெனு கார்டா?
இது மெனு கார்டு. இது வந்து
சென்னை டீ ஸ்டால்.
Chennai tea stall. இது சாப்பாடு ஐட்டம், ஜூஸு.
காலைல எத்தனை மணி இருந்து இருக்கும்?
காலைல 7:30 மணிலேருந்து நைட்டு 10:30 மணி வரைக்கும் இருக்கும்.
நைட்டு 10:30 மணி வரைக்கும். கடை திறந்து 2 மாதம் ஆச்சா?
2-3 மாதம் ஆகுது.
டிஃபன் வந்து காலைல இருந்து நைட் வரையும் இருக்கும்.
நைட்டு 11 மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் லஞ்சு டைம்லாம் இருக்காது. சாப்பாடு அடுத்த மாதத்துலேருந்து தான் போடுறாங்க.
இப்போ வந்து டிஃபன் மட்டும் இருக்குது.
டிஃபன் மட்டும் இருக்குது.
காலைல 7 மணிலேருந்து
7 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் டிஃபன் அப்புறம் 6 மணிலேருந்து நைட்டு 10:30 மணி வரைக்கும் டிஃபன், இட்லி, தோசை, சப்பாத்தி வரும்.
டிஃபன் இருக்குது. சாயந்தரம் 6 மணிலேருந்து நைட்டு வரைக்கும்.
நைட் வரைக்கும்.
ஓகே, நம்ம வந்து இப்போ மொதல் கடையாக சென்னை டீ ஸ்டாலை பார்த்தாச்சு. இந்த சென்னை டீ ஸ்டால். இப்போ நம்ம அடுத்து அப்படியே போவோம். அப்படியே ஆப்போசிட்டை பார்த்தீங்கன்னாக்கும் இதாங்க வந்து மஸ்ஜித் இந்தியாவில் வந்து மலாய் மென்ஷன்பாங்க. மஸ்ஜித் இந்தியாவில் வந்து 2 மென்ஷன் இருக்குது, மலாய் மென்ஷன், சிலாங்கூர் மென்ஷன் சொல்லிட்டு. நம்ம சிலாங்கூர் மென்ஷன் போனால் அப்படி நேராக போகணும், அங்கிட்டும் போவோம். இது வந்து மலாய் மென்ஷன். மலாய் மென்ஷனில் என்னென்ன கடைகள் இருக்குன்னு சொல்லி அப்படியே வரிசையாக பார்ப்போம். மென்ஷன் கீழே பார்த்தீங்கன்னாக்கும் மொதல் கடையே வந்து ஜிப்பா, தொழு உரிப்பு, அத்தரு அந்த மாதிரி வச்சுக்கிறாங்க. வரிசையாக அடுத்த கடையும் அதே தான் வச்சுருக்காங்க. தொழு உரிப்பு, அத்தரு, ஜிப்பா இந்த மாதிரி சர்ச் பண்ணுறாங்க. அப்படியே அடுத்த பார்த்தீங்கன்னாக்கும் மணி சேஞ்ச், பணம் எதுவும் மணி சேஞ்ச் பணம் மாற்றணும்னா மாற்றிக்கலாம். அங்கே மஸ்ஜித் இந்தியா பள்ளிவாசல் பக்கத்துலேயே தான் இருக்குது மணி சேஞ்சு.
இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மகாராஜா ஜுவல்லர்ஸ்ன்னு இருக்குது. ஃபுல்லாக நகை கடை இது. இது வந்து இந்த வரிசையில் மொதல் நகை கடை இது மகாராஜா. இது வந்து மணி சேஞ்ச் தான். உங்களுக்கு எந்த மணி சேஞ்சில் விருப்பம் இருக்கோ, எங்கே ரேட்டு கம்மியாக இருக்கோ ரேட்டு மாற்றிக்கிங்க. இது வந்து பூ அலங்காரம், பூ கடையாக வச்சுருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அக்கா வந்து வடைலாம் வைக்கிறாங்க. வடை, உளுந்த வடை, சம்சம்லாம் வைக்கிறாங்க பாருங்க. இது வந்து உள்ளே போகிறது மலாய் மென்ஷன் உள்ளே போகிறது. மலாய் மென்ஷன் முன்னில பார்த்தீங்கன்னாக்கா பெட்டி கடை மாதிரி இருக்கு பாருங்க. பெட்டி கடை மாதிரி வச்சிருக்காங்க. அங்கிட்ட வந்து ஃபோன் கடை வச்சிருக்காங்க. அப்படியே அந்த மலாய் மென்ஷனுக்கு பின்னால் வந்த பக்கம் இங்கிட்ட ரெண்டு ஸ்டால் கடை இருக்கு. இங்கிட்ட ஒரு ஸ்டால் கடை, இந்த பக்கத்துல ஒரு ஸ்டால் கடை. தம்பி எப்படிங்க, நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டாச்சு? தம்பிங்க வேலை செய்கிறாரு. இது வெளியில சேர் போட்டு எல்லாம் சாப்பிட்றாங்க மக்கள். இந்த இடத்துல ரெண்டு கடை இருக்கு பாருங்க. இது வேற கடை, எங்கிட்ட உள்ளது வேற கடை. ஓகே பாப்பா, சாப்பிட்டு இப்போ சாப்பிட்டேன். அடுத்த வருஷத்தில் வந்த பக்கம் இங்கிட்ட வந்து துணி கடை, மீனா லக்ஸரி சொல்லிட்டு துணி கடை வச்சுருக்காங்க. இந்த பக்கத்தில் வந்து ஜுவல்லர்ஸ், பாம்பே ஜுவல்லர்ஸ். நகையில நிறைய வச்சுருக்காங்க பாருங்க.
ले जा तू संदेशा मेरा, मैं सदके जा।
இந்த கடை பேர் என்ன? பாம்பே ஜுவல்லர்ஸ். பார்த்தீங்கன்னாக்கும் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. அதே எத்தாப்புல ஆப்போசிட்ல குப்பத்தா ஜுவல்லர்ஸ். குப்பத்தா ஜுவல்லர்ஸ் பாருங்க. குப்பத்தா. அது பக்கத்தில் பார்த்தோம்னா வாட்சி கடை, வாட்சி ரிப்பேரு, புதுசாக சேல்ஸு எல்லாம் பண்ணுறாங்க. இங்கிட்ட வந்து சென்னை ஜுவல்லர்ஸ், இங்கிட்ட ஒரு நகை கடை சென்னை ஜுவல்லர்ஸ்ன்னு இருக்கு. ஓகே, இந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நகை கடை தான். இப்போ நான் காமிக்கிறது எல்லாம் ஒவ்வொரு நகை கடையாக காமிக்கிறேன் பாருங்க. இங்கிட்டு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மைடின் இருக்குது. மைடின்னு அப்புறம் அங்கிட்டு சாப்பாடு கடை, ஸ்டால் கடை எல்லாமே இருக்குது. இது வந்து லிட்டில் இந்தியா ஜுவல்லர்ஸ். இந்த கடை பேர் வந்து லிட்டில் இந்தியா ஜுவல்லர்ஸ்.
வரிசை எல்லாமே நகை கடை தாங்க. அடுத்த கடை பார்த்தீங்கன்னாக்கும் எஸ்எம்எஸ் ஜுவல்லர்ஸ், எஸ்எம்எஸ் டீன் இருக்கு. அந்த கடை வந்து நல்லா பெரிய கடையாக இருக்கு. இது வந்து எஸ்எம்எஸ் டீனு. நல்ல நல்ல டிசைன்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. வெளியில ஷோரூம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. எஸ்எம்எஸ் டீன் இங்கிட்டு போயிட்டு அங்கிட்டு வந்துக்கலாம், எல்லாம் ஒரே கடை தான். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தா மீனா ஜுவல்லர்ஸ். மீனா ஜுவல்லர்ஸ்னு வச்சுருக்காங்க. அடுத்த கடை இதுவும் மீனா தான், மீனா ஜுவல்லர்ஸ்ன்னு இருக்கு. இந்த வரிசையில் கடைசி நகை கடை. இது வந்து கனிகா கோல்டு. இது ஒரு நகை கடை தான். இந்த வரிசையிலே கார்னர் கடை, இது கடைசி கடை. இந்த வரிசையை பற்றிலக்கும் எல்லாமே நகை கடை தாங்க. வரிசையாக காமிச்ச மத்தியில இது இந்த வருஷம் ஃபுல்லாக நகை கடை தான். அப்படியே ஆப்போசிட்டில் மைடின் இருக்கு. இங்கிட்டு வந்து மே பேங்க் பேங்க் இருக்கு. பேங்க் அப்படியே நம்ம வந்து அப்படியே ஆப்போசிட்டை பார்த்தோமாக்கும் ஜோல் அல்காஸ் இருக்கு. நல்லா பெரிய கடையாக இருக்கு பாருங்க, ஜோல் அல்காஸ். நம்ம ஜோல் அல்காஸ் வந்து இருக்கு, பெரிய பில்டிங்காக இருக்கு பாருங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னாக்கா மலபார் கோல்டு இருக்கு. மலபார் கோல்டு நகை கடை. அடுத்து ஒரு நகை கடை இருக்கு. வரிசைன்னு சொல்லிட்டு நகை கடை இருக்கு பாருங்க இந்த வரிசையில். இது வந்து அடுத்த லைனு, இது வந்து வரிசை நகை கடை. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா தாமரை, தாமரை ஜுவல்லர்ஸ். இது வந்து தீபாவளிக்காக ஆஃபர் போட்டிருந்தாங்க. டெக்கரேஷன் நல்லா பண்ணிருக்காங்க பாருங்க. தாமரை ஜுவல்லர்ஸ் கூப்பன் முறையில் இருக்கான். இதுல இது வந்து குழுக்களை தேர்ந்தெடுத்து கூப்பன் எழுதி போட்டிருக்காங்க பாருங்க. தேர்ந்தெடுத்து பரிசு வந்து இந்த காரு. குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்து இருந்தா இந்த கார் கொடுப்பாங்க உங்களுக்கு. தாமரை ஜுவல்லர்ஸ் எழுதி கொடுத்துல இந்த கார் வந்து வின் பண்ணவங்களுக்கு முதல் பரிசு. நம்ம தாமரை ஜுவல்லர்ஸ் பார்த்தோம்ல, அதுக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னாக்கா ஹனிஃபா டெக்ஸ்டைல்ஸ் இருக்கு. ஹனிஃபா சூப்பர் மார்க்கெட்டு. நம்ம தாமரை ஜுவல்லர்ஸ் பார்த்தோம்ல, தாமரை ஒட்டி அப்படி பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்தில் வந்து கோல்டு பேலஸ், கோல்டு பேலஸ் நகை கடை. இது ஒரு நகை கடை. இதை ஒட்டி பார்த்தீங்கன்னா துபாய் ஜுவல்லர்ஸ். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த நகைக்கடை வருஷம் பற்றில நகைக்கடை வரிசையில் பார்த்தோம் பற்றில, அந்த வரிசையிலேயே பற்றிலாக்கும் அங்கிட்ட ஒரு நகைக்கடை பெருசாக வருது பாருங்க. எம்எஸ் கோல்ட் ஓப்பனிங் ஜூன் போட்டிருக்காங்க. ஓப்பனிங் ஜூன் இது வந்து டிசம்பரில் 6 டிசம்பரில் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. என்னைக்குன்னு தெரில. நம்ம சிம்பு வராரு, நடிகர் சிம்பு வந்து ஓப்பன் பண்ணுறாரு. இந்த கடை எங்கே இருக்குன்னா ஆப்போசிட்டு ஹனிஃபா இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஹனிஃபாவுக்கு வந்து ஆப்போசிட்டு தான் வந்து இந்த கடை எம்எஸ் கோல்டு இருக்கு. நம்ம வந்து ஹனிஃபா இருக்கு, ஹனிஃபாவுக்கு வாசல்ல நிற்கிறோம். வாசல்ல பார்த்தீங்கன்னா வெளியில பேக் கடை, பேக்கு இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க பிளாட்ஃபாரத்தில். அதை ஒட்டி ஸ்நாக்ஸு, டாய்ஸ் இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. இது சனி ஞாயிறு வந்த பக்கம் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். இங்கே வெளியில் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, இது சேல்ஸ் பண்ணுறாங்க பாருங்க டைல்ஸ். இது வந்து ஹனிஃபா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வாசல்ல நிற்கிறோம். அப்படியே நம்ம போவோம். நம்ம வந்து இப்போ ஹனிஃபாவுக்கு முன்னால் நிற்கிறோம். அப்படியே அடுத்தடுத்து ஒவ்வொரு கடையை பார்த்துட்டே போவோம். நம்ம அப்படியே இந்த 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 இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக நடக்கணும். வேடிக்கை பார்த்து நடந்து வச்சுங்களேன், இந்த கல் இருக்கு பாருங்க, காலை பேத்துரும். ஆமாம், கொஞ்சம் எச்சரிக்கை நடக்கணும். இந்த வருஷம் ஃபுல்லாக கனிஃபா தான் ஃபுல்லாக. அங்கே வந்து அந்த கடைசிலேருந்து இந்த கடைசி வரையும் கனிஃபா தான். ஆனால் இங்கே வந்து நடுவில் வந்து ஹோட்டல். இது மாடி இருக்கு பாருங்க, பெரிய மாடி. இது வந்து கனிஃபா. உள்ள வந்து ஜுவல்லர்ஸ் எல்லாமே இருக்கு. ஹனிஃபாவுக்கு வாசல்ல வெளியே தான் போயிட்டு இருக்கோம். முன்னாங்க ஹனிஃபா முன்னால தான் போயிட்டு இருக்கோம். போகிற வழியில பார்த்தீங்கன்னா டாய்ஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க பாருங்க. மஸ்ஜித் இந்தியாவில் இதாங்க முக்கியமான ஒரு ரெண்டா ஃபோர்ட். ஜோ எல்காஸ் நகைக்கடை இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நகைக்கடை பஜார் வரிசையாக இருக்கும். இங்கிட்டு பேங்கு. இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா எம்எஸ் கோல்டு இருக்குது. எம்எஸ் கோல்டுக்கு அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா மலபார் இருக்குது, மலபார் ஜுவல்லர்ஸ். மலபார் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது ஏபிசி, இது A2B இருக்குது. மலபார் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா A2B. இந்த ஏரியா நல்லா சாயந்தர நேரத்தில் நல்லா பார்க் மாதிரி இருக்கும், உட்காந்துக்கலாம் வந்து நல்லா குளு குளுன்னு இருக்கும். இது வந்து எம்எஸ் கோல்டு பெருசாக இருக்குதுல. இதே ஏரியாவில் தான் ஹனீஃபாக்கு எத்தாப்புல வந்து இந்த கடை திறக்க போகிறாங்க, இன்னொரு கடை. அங்கே தான் சிம்பு வர போகிறாரு. டிசம்பர் அது என்ன தேதின்னு தெரில. இப்போ நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம வீடியோ பார்க்குறது எப்படின்னா மஸ்ஜித் இந்தியாவை வந்து சுற்றி காமிக்கிறது தான் வீடியோ. மஸ்ஜித் இந்தியாவில் என்னென்ன கடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ பார்க்குறோம்.
நிறைய பேர், அதாவது மலேசியாவில் உள்ளவங்களுக்கு தேவை இருக்காது. இது வந்து வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு, இந்தியாவில் உள்ளவங்களுக்கு அவங்க தான் பார்ப்பாங்க. அவங்க வந்து பார்க்காதவங்க பார்க்கறதுக்கு தான் இந்த வீடியோ எடுத்துக்கிறேன். மலேசியாவில் உள்ளவங்க இதெல்லாம் பார்த்ததே போட்டு கொடுக்கான்னு நினைக்காதீங்க. நீங்களும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. இது வந்து மற்ற நாட்டில் உள்ள நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து காமிக்கிறேன். இது வந்து மஸ்ஜித் இந்தியாவுக்கு பின்னால் உள்ள ரோடுங்க. இது மெயின் ரோடு. இது வந்து கான் பிரியாணி கடை, ஜாக்கெட் ஒன்று, ஒரு இது துணி கடை. அப்படியே இங்கிட்டு போனீங்களாக்கும் இங்கிட்டு ஒரு இது காம்ப்ளெக்ஸு இந்த மாதிரிலாம் இருக்குது. நம்ம வந்து இது வழியாக போனோம்னா மஸ்ஜித் இந்தியா பள்ளிவாசல் அந்த கனிஃபா இதெல்லாம் போய்க்கலாம். இப்போ நம்ம நகை கடையெல்லாம் பார்த்தோம்னா இது வந்து மலாய் மென்சன் ஏரியா. இந்த வரிசையில் தான் வந்து நகை கடை எல்லாமே பார்த்தோம். அப்படியே நம்ம ஆப்போசிட்டாக வந்த பக்கம் இது வந்து சிலாங்கூர் மென்சன். சிலாங்கூர் மென்ஷன் தான் இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு கடையாக வரிசையாக இப்படி பார்ப்போம் என்னென்ன கடைகள் இருக்குன்னு. இந்த வரிசையில் புதுசாக ஒரு கடை திறந்துருக்காங்க. இந்த கடை வந்து புதுசாக அப்டேட் ஆயிருக்கு. ரெஸ்டாரண்ட் இது கார்னர் கடையாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் பார்த்தா தெரியும், இங்கே உள்ளவங்களுக்கு இப்போ இந்த இடம் பார்த்தா தெரியும். இந்த ரெஸ்டாரண்ட் கார்னர்லேயே இருக்குது. இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு கடை இருக்குது, ரெஸ்டாரண்ட்டு ஸ்டால் கடை மாதிரி இருக்குது. இது நல்லா ஃபேமஸான கடை, பேர் போன கடை இது. இது சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு இங்கே வந்து சாப்பிட்டுக்கலாம். புரோட்டா எல்லாம் இருக்கு பாருங்க. புரோட்டா, டீ எல்லாம் இருக்கு. நல்லா இருக்கீங்களா? ஒரு டீ மாஸ்டர் இளையாங்குடியா? இங்கே இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னாக்கும் டோபி வந்து துணி வாஷ் பண்ணுற கடை இருக்கு பாருங்க. கலர்ஃபுல்லாக இருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா சலூன் கடை இருக்கு உள்ள. நம்ம அடுத்து போவோம். நம்ம இப்போ இந்த வருஷம் பார்த்தோம்னா இந்த வரிசையில பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஏபிசி ரெஸ்டாரண்ட் இருக்கு. இதுதான் வந்து சிலாங்கூர் மென்சன். சிலாங்கூர் மென்சன் வந்து கீழே வந்து ஏபிசி ரெஸ்டாரண்ட். இது வந்து உட்காந்து சாப்பிட்றது. இதில் வந்து சாப்பாடுலாம் ஆர்டர் பண்ணிக்கலாம். சாப்பாடு ரொட்டி சென்னை எல்லாம் இங்கே இருக்குது. ஏபிசி ரெஸ்டாரண்ட் நல்லா பாருங்க. கோழி வறுவல், ஆட்டுக்கறி பொரியல் எல்லாம் வச்சுருக்காங்க. கோழி குருமா, தால்ச்சா வேணா இது தால்ச்சா நெய்ச்சோறு இருக்கா?
நெய்ச்சோறு பிரியாணி எல்லாம் இருக்கு. இது வந்து ஏபிசி ரெஸ்டாரண்ட். வீட்டு பரோட்டாலாம் போகிறாங்க பாருங்க. குழம்பெல்லாம் சூடாக ரெடியாக இருக்கு. ஓகே நண்பர்களே, இப்போ வந்து நம்ம சிலாங்கூர் மென்ஷன் வந்து பின்புறம் பார்த்தோம் என்னென்ன கடைகள்னு சொல்லிட்டு. இது வந்து முன்புறம் பார்ப்போம். இப்போ முன்புறம் வந்து நீ மல்லிகான்னு சொல்லிட்டு இந்த பூ, எண்ணெய், தைலம், சோப்பு எல்லாமே வச்சுருக்காங்க. நியூ மல்லிகான்னு சொல்லிட்டு ஸ்டேஷனரி ஐட்டம் எல்லாம். அப்படியே ஆப்போசிட்டை பார்த்தீங்கன்னாக்கும் பூக்கடை இருக்கு பாருங்க. பூக்கடை, இளநீ கடை, வரிசையாக பூக்கடை தான் இது. இது வந்து சிலாங்கூர் மென்ஷனுக்கு போகிற வழி. இங்கிட்டு ஒரு வழி இருக்குது, அந்த முன்னாலையும் ஒரு வழி இருக்குது. இங்கிட்டு போனால் லிஃப்ட் ஏற முடியும், இது உள்ளே போகலாம். இது வந்து மெடிக்கல் மருந்து மாத்திரை எல்லாம் கேட்டு வாங்கிக்கலாம். அப்படியே அடுத்த வரிசையை பார்த்தீங்கன்னாக்கும் ரஜினி முருகன் டீ ஸ்டால் புதுசாக ஓப்பன் பண்ணிருக்காங்கன்னா இந்த கடை தான் இது. ரஜினி முருகன். அவரைக்கானா சாப்பிட போயிட்டாரா? மக்களை வந்து ரஜினி முருகன் டீ ஸ்டாலு. ரஜினி முருகன் வந்து அடுத்து என்ன கடைன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக வரிசையாக சாப்பாடு கடை, ஸ்டால் கடை மாதிரி வச்சுருக்காங்க பாருங்க. நம்ம இப்போ வந்து மாஸ்டர் பேக்கரி இருக்குது. நம்ம மாஸ்டர் பேக்கரிக்கு வந்து இந்த சிலாங்கூர் மென்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, சிலாங்கூர் மென்ஷன் வரிசையிலே வரணும். அப்படியே வந்தீங்கன்னாக்கும் எத்தாப்புல இருக்குது பார்த்தீங்களா மாஸ்டர் பேக்கரி, எங்கிட்டும் போகலாம். அதே போல் எங்கிட்ட ஒரு வழி இருக்குது, இங்கிட்டும் போகலாம். ஆனால் நம்ம வந்து இங்கிட்டு போகிறது எத்தாப்புல கடை இருக்கு பாருங்க, ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியதுதான். சிலாங்கூர் மென்ஷனுக்கு பின்னால் அப்படியே அந்த ரோட்டில் போகிறோம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கும் இங்கிட்ட ஸ்டால் கடை வரிசையாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஃபுல்லாக கடை லீவ் போட்டிருக்காங்க. அப்படியே வரிசையாக பார்த்தீங்கன்னாக்கா மெட்ரோ மஜூசா, இது ஒரு துணி ஸ்டேஷனரி ஐட்டம். துணி, செண்டு, அத்தரு, கைலி, தாவாணி எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க. தாவூத் ஜரினா சென்டிரியான் பெர்காட் இருக்கு. தூண்டிமுள் இங்கேயும் வந்து ஸ்டேஷனரி ஐட்டம் தான். பேக்கு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, சோப்பு, சென்ட்டு, ஸ்ப்ரே இந்த மாதிரி ஐட்டம்லாம் அங்கே வாங்கிக்கலாம். கைலி, தாவணி எல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க.
அப்படியே இந்த பக்கம் போகிறோம். இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கிட்ட ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. நம்ம இந்த வழியாக வந்தோம். அப்படியே இங்கிட்ட ஒரு ரோடு போகுது பாருங்க. இந்த ரோட்டில் வந்தீங்கன்னாக்கா அல் பிடாயா, அல் பிடாயான்னு ரெஸ்டாரண்ட் இருக்குது. கார்னர்லேயே இருக்குது அல் பிடாயா ரெஸ்டாரண்ட். அல் பிடாயான்னு இருக்குதுல, இந்த கார்னரில் இந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது அல் பிடாயா. நம்ம வந்து இந்த அல் பிடாயா ரெஸ்டாரண்ட் இருக்குல்ல, அந்த வரிசையில் போகிறோம். அந்த வரிசையில் வந்தீங்கன்னாக்கும் இங்கிட்ட ஒரு பார்டர் புரோட்டான்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. பார்டர் புரோட்டா.
பார்டர் புரோட்டா அந்த ரெஸ்டாரண்ட் ஒட்டி பார்த்தீங்கன்னாக்கும் மெட்ராஸ் பேக்கரி இருக்குது. அதாவது மைடினுக்கு பின்னால் அப்படியே இருக்குது. வரதா கேளுக்கு வந்தால் இந்த டீ கடையில் வந்து டீ சாப்பிட்டு பாருங்கள். டீ, ஸ்நாக்ஸு, கேக்கு எல்லாமே வச்சுருக்காங்க.
போயிட்டு ஒரு டீயை குடிப்போம், வடையை சாப்பிடுவோம். உள்ள பாருங்க, வடை, பாதாம் பால், ஒரு பருப்பு என்னென்னமோ இருக்கு. என்ன சுட சுட இருக்குல்ல. ஓகே நண்பர்களே, மஸ்ஜித் இந்தியாவில் என்னென்ன கடைகள் இருக்குது, புதுசாக என்னென்ன கடைகள் அப்டேட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு காமிச்சேன். ஓகே, இதோ நம்ம வீடியோ முடிச்சுக்கிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்களா, நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். ஓகே, நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.